பணத்தில் தான் நம்ம இயங்குறோம். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய டீம், நம்மளோட எம்ப்ளாயிஸ். நான் எப்பயுமே என்னோட எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்ல மாட்டேன், என்னோட டீம்னு தான் சொல்லுவேன். அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது நம்மளுடைய கிளைண்ட்ஸ், கஸ்டமர்ஸ் முக்கியம். இந்த 3 பேருக்குமே நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும். அது என்ன தெரியுமா? கண்ணியம். இந்த வேர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நம்ம ஒரு கண்ணியம், நம்மளுடைய ஆக்ஷனை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு வரணும். அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். கண்ணியத்துக்கு குறைஞ்சி எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ணவே, காசுக்காக பிஸ்னஸ் பண்ணவே கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும், பணம் தானாக வரணும். அந்த மாதிரி இவர் கரெக்டாக இருப்பார், அந்த மாதிரியான பேர் எடுக்கணும். எடுத்துட்டோன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய பிராண்டிங் எதுவுமே கிடையாது நண்பர்களே. நண்பர்களே, பிஸ்னஸ் யார் வேணால் ஆரம்பிக்கலாம், ஆனால் எப்படி பண்ணுறதான் முக்கியம். சரியா? ரெண்டே ரெண்டு விஷயம் தான். என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், இந்த ஸ்ட்ராட்டஜியை நிறைய படித்து தான் கற்றுக்கணும். இது வந்து ஒரே நாளில் மாற்றப்படுற விஷயங்கள் கிடையாது. பிஸ்னஸ்ன்றது ஒரு சென்ஸு, படிக்க படிக்க தான். ஒரு பிஇஓ, ஒரு எம்பிபிஎஸ்ஓ படிக்கிறதுக்கு டைம் ஆகுது. பிஸ்னஸ் எல்லாம் வந்து ஒரு நாளில், ஒரு யூடியூப் வீடியோவில், ஒரு ஒர்க் ஷாப்லாம் நீங்கள் கற்றுக்கவே முடியாது. பிஸ்னஸ்ன்றது ஒரு சென்ஸ், அது போக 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 வளரும். அது எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்கும். 16 வயசில் நீங்கள் படித்த புக்கு ஒன்று தான், 21 வயசில் படிக்கிறது ஒன்று தான், 30 வயசில், 40 வயசில். ஆனால் ஒரே புக்கு வேறு வேறு மாதிரியான விஷயத்தை கொடுக்கும் அந்தந்த காலகட்டத்தில். ஏன்னா நம்மளோட மெச்சூரிட்டி லெவல் மாறி இருக்கும். அது மாதிரி தான் பிஸ்னஸ். இயர்லி ஸ்டேஜ்லேயே சில பேர் பிஸ்னஸ் எடுத்து ஃபெயிலியர் ஆயிருப்பாங்க. ஓரளவு ஃபெயிலியர் ஆயிடுது, அதுக்காக கல்யாணம் பண்ணாமல் இருக்கும். அது மாதிரி தான் பிஸ்னஸ்ன்றது லவ். அதை லவ்வாக பண்ணுங்க, அவ்வளோதான், சிம்பிள். அது முதல் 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 முத்தம் முதல் காதல் மாதிரி பிஸ்னஸ் ஆசம் ஃபீல் இது. அதனால் நண்பர்களே, பிஸ்னஸ்னாலே கெத்து. சரியா? அதனால் அடித்து நொறுக்குங்க நண்பர்களே. உங்களோட மைண்ட் செட்டை மாற்றுங்க, பிஸ்னஸ் கான்செப்டை கொண்டு வாங்க. நான் சொன்ன விஷயங்களை திருப்பி நான் ஒரு ரீகால் பண்ணுறேன், இது மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கோலை செட் பண்ணுங்கள். ரெண்டாவது அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது சர்வீஸாக இருக்கலாம், ப்ராடக்டாக இருக்கலாம், அது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐஆர்னு சொல்லப்படுற இன்டியூஷன் அண்ட் ரீசன், இது ரொம்ப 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 முக்கியம். எதையுமே பெருசாக யோசிங்க, இனோவேட்டிவாக செய்யுங்க. அடுத்தது, எல்லாரும் செஞ்சதை நீங்கள் செய்யாத, காப்பி அடிக்காதீங்க. ஏன்னா பக்கத்து கடைக்காரருக்கு, ஏற்ற கடைக்காரருக்கு ஒர்க் அவுட் ஆன ஒரு விஷயம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்ற எந்த இதுவும் கிடையாது. சரியா? அதனால் இனோவேட்டிவாக செய்யுங்க. அப்புறம் சோலோ ப்ரனர் இருந்தால் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் ஒரு டீம் ஒர்க்கை க்ரியேட் பண்ணுங்கள். டீம் ஒர்க்கு என்ன தேவை, எப்படி ரெக்ரூட் பண்ணுறது, எப்படி ட்ரெயின் பண்ணுறது, எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, எப்படி லீட் பண்ணுறது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த டீமை வச்சு நாம் சம்பாதிக்கிறது. கடைசியாக ஒரு விஷயந்தான், எது பண்ணாலும் ஒரு கண்ணியம் மிகுந்த ஒரு மனுஷனாக பண்ணுங்கள். மனசாட்சியுள்ள மனுஷனாக கண்ணியமாக பண்ணுங்கள். எது பிஸ்னஸ் பண்ணால் அதுதான் கடைசி வரைக்கும் உங்களை தொழிலை கொண்டு போகும். நண்பர்களே, ஒரு முடிவெடுங்க. நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க, நம்மளை தோற்கடிக்க இந்த உலகத்தில் எவனும் கிடையாது நண்பர்களே. எந்த ஒரு பிஸ்னஸ்லையும், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும், எந்த ஒரு போட்டித் தேர்வுகளையும் நம்ம தோத்துட்டு தான் நினைக்கவே வேணாம். அப்படி தோல்வின்றது நிரந்தரமே அல்ல. அப்போ என்ன விஷயத்த நம்ம தப்பு பண்ணியிருக்கோமோ அதை சரி பண்ணாலே வெற்றி வந்துடும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். ஒரே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்கள். நீங்கள்லாம் ஒரு சாம்பியன், நம்மளாம் ஒரு சாம்பியன். See on top.